எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக தன்னுடைய ஃபேன்ஸை சூர்யா மீட் பண்ணியிருக்காரு. சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி அவரோட fans meet சம்மந்தமாக சில வீடியோஸ் வந்துருந்துச்சு. நிறைய பேர் எப்பப்பா இப்படி ஒரு fans meet நடந்தது, எந்த ஒரு நியூஸும் இல்லை, எங்கே நடந்ததுன்னு தெரில, திடீர்னு வீடியோ வருதே அப்படின்னு சொல்லி கேட்குறத பார்க்க முடிஞ்சது. அதனால் சூர்யா ஃபேன்ஸ் கிளப், அதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட்டுக்கு போன சில பேர், இவங்ககிட்டலாம் விசாரித்து அந்த ஈவெண்ட் எங்கே நடந்தது, என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். லாஸ்ட் 13th and 14th இந்த 2 நாள் வந்து சூர்யா தன்னுடைய ரசிகர்களை சந்திச்சிருக்கிறாரு. இது வந்து ஏற்கனவே கங்குவா ஆடியோ லான்ச்லேயே அவர் சொல்லியிருப்பார், நான் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரியே தன்னுடைய ரசிகர்களை ஒரு கல்யாண மண்டபத்தில் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அங்கே வர வச்சு ரசிகர்கள் ஒவ்வொருத்தரையும் அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2 நாள் நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாரையும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிடக்கூடாது, ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் உட்காந்து ஒவ்வொருத்தராக எடுத்தாங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே சிரமமாக இருக்கும். அதுவும் இப்போ இருக்கிற வெயில் காலத்தில் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி வர வைக்க வேணாம்னு சொல்லி 2 நாளாக பிரித்து ஒரு 2 hours 2.5 hours maximum ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு ஈவெண்ட்டை முடிக்கணும்னு சொல்லி முதல் நாள் ஒரு 2.5 ஹவர்ஸ் கண்டினியூஸாக அவர் கார் உள்ளே வந்து இறங்கி வந்ததுலேருந்து ஃபேன்ஸை மீட் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரோடையும் ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு தான் கிளம்பியிருக்காரு. அது மாதிரி அடுத்த நாள் செகண்ட் டே வந்தப்பவும் வந்திருந்த ரசிகர்கள் எல்லோருடையுமே கடைசியில் இருந்த ஒருத்தர் கூட ஃபோட்டோ இல்லாமல் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் வந்திருக்கிறாங்க. சூர்யா ஃபேன்ஸ் கிளப்பை பொறுத்த வரைக்கும் அது ஆல் இண்டியா சூர்யா ஃபேன்ஸ் கிளப்பாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்கள்லையும் சூர்யாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குது. ஆனால் அங்கேருந்தெல்லாம் ஃபேன்ஸை இன்வைட் பண்ணலை. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்களை சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால இந்த 2 நாளில் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் வர வச்சு எவ்வளோ பேர் வருவாங்கன்றதை பக்காவாக கால்குலேட் பண்ணி எந்த ஒரு தள்ளுமுள்ளும் இல்லாமல், அதே நேரத்தில் fans meet நடக்குது அப்படிங்கிறத எல்லாரும் வெளியில் சொன்னால் சூர்யாவை பார்க்குறதுக்கு இன்னும் பொதுமக்களும் நிறைய பேர் வந்துடுவாங்க, இது பெரிய நியூஸாக மாறும் அப்படிங்கிறதுனால அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக பண்ணியிருக்காங்க. யாருக்குமே தெரியல இப்படி ஒரு fans meet நடந்திருக்கு அப்படிங்கிறது. எந்த இடத்துல நடந்தது அப்படின்றதையும் நான் விசாரித்தேன். ஐயப்பன் தாங்கல் பக்கத்தில், சென்னை ஐயப்பன் தாங்கல் பக்கத்தில் பரணிபுத்தூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சக்தி பேலஸில் தான் சூர்யா ரசிகர்கள் சந்திப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. சுமார் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்கும்ல. அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அரங்கமே நிறைந்திருந்த அளவுக்கு க்ரௌடு இருந்ததை பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு 1600லேருந்து 1700 பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்த நாளும் கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கை. அப்படி பார்க்கும்போது சுமார் ஒரு 3200லேருந்து ஒரு 3400 பேர் வந்து இந்த 2 நாளில் அங்கே வந்திருக்கிறாங்க. அத்தனை பேரோடையும் சூர்யா ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. அதுதான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா எல்லாரோடையுமே ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ஈவெண்ட்டை நடத்தி ஒரே நாளில் இதை முடிச்சுட்டு கிளம்பி இருந்திருக்கலாம். இப்போ சூர்யா மாதிரி ஒரு பாப்புலரான ஆக்டருக்கு அவருடைய ஒரு நாள் அப்படின்றது எவ்வளோ வேல்யூபிளானது அப்படின்றது தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் 2 நாளாக பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது, காலையில் ரொம்ப தூரம் ஊர்லேருந்து வரவங்கலாம் இருப்பாங்க. இப்போ ஒரு கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வராங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நாளே கிளம்பி பஸ்ஸை பிடிச்சோ ட்ரெயினை பிடிச்சோ இங்கே வந்து இறங்கி அந்த இடத்துக்கு வரணும், அவங்க தங்கணும்.
அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு இடம் வேணும், திருப்பி அவங்க கிளம்பி போகணும், இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு ஹாலிடே டைம்ன்றதுனால சில பேருக்கு வீட்டில் பண்டிகை இருக்கும். இதெல்லாம் பிளான் பண்ணி தான் அது ஒரு 2.5-3 மணி நேரத்தில் முடிஞ்சிருந்தாங்க. ஒரு படம் எப்படி நம்ம 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்புறோமோ அந்த மாதிரி யாருக்கும் தொந்தரவு இல்லாத வகையில் இதை முடிக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஈவெண்ட் அப்படின்னு சொன்னால் அங்கே கார் வரும், சூர்யா ஃபோட்டோ பேனர் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா பொதுமக்களும் வந்துடுவாங்க, அந்த மாதிரி போயிடும்ன்றதுனால கரெக்டாக 2-2.5 மணி நேரத்துக்குள்ளே இதை முடிக்க சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வந்து இறங்கின உடனே ரொம்ப நேரம் அவங்கள வெயிட் பண்ண வைக்காமல் அவங்க வந்து எல்லாரும் அசம்பிளான அடுத்த சில நிமிடங்களில் சூர்யா அங்கே வந்திருக்காரு. நிகழ்ச்சி முடிஞ்சதும் எல்லாருக்குமே டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கொடுத்து அவங்க எல்லாரும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறதையும் சூர்யா என்ஷூர் பண்ணியிருக்காரு. சரி, இதில் வேறு யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? இப்போ ஆல் இண்டியா சூர்யா ஃபேன்ஸ் கிளப்னு சொல்லும்போது அதுக்கான நிர்வாகிகள் இருக்காங்க. தயாரிப்பாளர் SR பிரபு தான் ஆக்சுவலாக சூர்யா ஃபேன்ஸ் கிளப்போட பொருளாளராகவும் இருக்கார். ஆனால் அவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கல. சூர்யா ஃபேன்ஸ் கிளப்போட தலைவராக இருக்கக்கூடிய பரமு அப்படிங்கிறவர் தான் இந்த ஈவெண்ட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அமைப்பாளர் ஹரி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவரும் சூர்யா ஃபேன்ஸ் கிளப்போட ஒரு முக்கியமான நிர்வாகி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆரிராஜ் அப்படிங்கிறவரும் சூர்யா ஃபேன்ஸ் கிளப்போட எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடெண்ட்டாக இருக்கார். இப்படி அந்த நிர்வாகிகளை வைத்து இந்த நிகழ்ச்சி எல்லாமே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சது மட்டும் இல்லாமல் சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு இல்லையா? ரெட்ரோ படத்தோட ஆடியோ லான்ச் நாளைக்கு நடக்க போகுது. நேரு இண்டோர் ஸ்டேடியமில் ஈவினிங் 5 மணிக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பாசஸ் எல்லாமும் சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்திருக்கு. சூர்யா இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் சூர்யா அவர்கள் மேடையில் எதுவும் பேசலை. ஏன்னா ஆடியோ லான்ச்சில் பேச போகிறாரு. ரசிகர்களுக்கு சொல்ல வேண்டிய மெசேஜை அங்கேயே சொல்லிடுவார். ஏற்கனவே ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் எந்தெந்த இடத்துல ஷூட்டிங் நடக்குதோ அங்கெல்லாம் போய் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்த ஈவெண்ட் நடக்கும்போது மட்டும்தான் ஃபோட்டோ ஷூட் அப்படின்றது கிடையாது. இதுக்கு முன்னாடியே surya 44 ஷூட்டிங்காக கோயம்புத்தூர் அவர் போயிருந்தார். அங்கேயும் அந்த பகுதியை சேர்ந்த ரசிகர்கள் எல்லாம் சூர்யாவை வந்து சந்திச்சிருக்காங்க. அங்கேயும் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ, எங்கே ரசிகர்களை சந்திக்கிறாரோ அங்கே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு இருக்காரு. இது எதுக்கு அப்படின்னா அவரை நேரடியாக சந்திக்க முடியாத வாய்ப்பு இருக்கும்ல. அவர் ஷூட்டிங்னு எடுத்துக்கிட்டால் ஒரு சில இடங்களுக்கு தான் போவாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கவங்க அதை எடுத்துக்க முடியும். இல்லை சென்னையில் இருக்கவங்க அவர் வீட்டில் இருக்கும்போதோ ஆஃபீஸில் இருக்கும்போதோ பார்த்து எடுத்துக்கலாம். இப்படி அவரை நேரில் சந்திக்க வாய்ப்பில்லாதவர்களுக்காக தான் இந்த ஃபோட்டோ ஷூட்டை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, சூர்யா ஃபேன்ஸ் அப்படின்னாலே அவங்களுடைய வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ்ன்றது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை உதவி பண்ணுறோன்றது வெறும் ஒரு ஃபோட்டோக்காகவோ ஒரு விளம்பரத்துக்காகவோ இல்லாமல் அந்த உதவி சம்மந்தப்பட்டவர்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேருது அப்படின்றது ரொம்ப முக்கியம். சூர்யா வந்து ஆஸ் அ பர்சனாகவே பல நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. அதுவும் எஜுகேஷனில் அவர் செஞ்ச உதவிகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக செய்கிறதா இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில் செய்கிறதா இருக்கட்டும், அதை கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணி அவருடைய ரசிகர்களும் செய்கிறாங்க. நானே கூட சில வீடியோஸ்லாம் கூட பார்த்துருந்தேன். அதாவது இந்த எஜுகேஷன் சம்மந்தமாக சூர்யாவுக்கு இருக்கிற அந்த அக்கறை வந்து அவருடைய ரசிகர்களுக்கும், அவர் அன்பான ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லுவார் எப்போவுமே அவருடைய ரசிகர்களை, அந்த அக்கறை வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கும் நிறையவே இருக்குது. ஒரு ஸ்கூலில் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு போகக்கூடிய அந்த 10th 12th பசங்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்குங்களா, ஸ்டேஷ்னரி, பென்னு, ஸ்கேலு, ரப்பரு, இந்த மாதிரியான அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து, உண்மையிலேயே அது அவங்களுக்கு தேவைப்படும்ல, அப்படி ஒரு உதவி தானே தேவை. நான் ஒரு 4 பேருக்கு உதவி செய்கிறேன், ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்ம சோஷியல் மீடியாவில் லைக் வாங்குறதோ வைரல் ஆக்குறதோ அது பெரிய விஷயம் இல்லை. உண்மையிலேயே அந்த உதவி அவங்களுக்கு தேவையான யோசிச்சு செய்ய வைக்கிறாங்கல்ல, அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது சூர்யா வந்து கன்சிஸ்டண்ட்டாகவே பண்ணிகிட்டு இருக்காரு. அது ஃபேன்ஸ் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஒரு ஆம்பிஷனோட அடுத்து என்ன நம்ம இதை பண்ணால் நமக்கு என்ன திரும்பி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காம எளிய மக்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம என்ன பண்ண முடியும், சரி ஒரு எளிய மக்களுக்கு இந்த மன்றத்தின் மூலமாக என்ன பண்ண முடியுன்ற ஒரு தாட்டோட அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. ரெட்ரோ படத்தை பொறுத்த வரைக்கும் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போது. ஏற்கனவே கனிமா சாங் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ஆரம்பித்து சோஷியல் மீடியாவில் பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்கு. எங்கே என்ன இசை நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அங்கெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு பாட்டாகவே அது மாறிடுச்சு. சூர்யாவுக்கு வந்து இது மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷன். அவர் ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்ணார் பேட்டை படத்தில். அதே மாதிரி லாரன்ஸ் அண்ட் எஸ்ஜே சூர்யாவை வச்சு ஜிகர்தண்டா டபுள் எக்ஸுங்கிற படத்தையும் பட்டையை கிளப்பியிருப்பார். சூர்யா மாதிரி வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஆக்டர் கிடைக்கும் போது அதில் பல தரமான சம்பவங்களை கண்டிப்பாக செஞ்சிருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. அந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். சூர்யாவோட அன்பான ஃபேன்ஸ் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.